Hi, I'm Doctor Suresh Seetharaman from Coimbatore. கோவையிலேருந்து உங்கள் சுரேஷ் பேசுகிறேன். இப்போ இந்த சக்ஸஸ் எடுடெக் அப்படிங்கிற இந்த யூடியூப்லேருந்து கேரியர் கைடன்ஸ் அட்வைசஸாக சில விஷயங்கள் நம்ம சொல்கிறோம். நார்மலாக அட்வைஸ் சொன்னால் உங்களுக்கு பிடிக்காது, எக்ஸ்பர்ட்னு சொன்னால் எனக்கு பிடிக்காது. ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை இந்த இருபத்தஞ்சி வருஷ அனுபவத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை உங்களுக்கு தெள்ள தெளிவாக ஒரு காலேஜை செலக்ட் பண்ணுறதுக்கு என்ன வேணும் அப்படிங்கிற பாயிண்டில் வந்து நம்ம பேசலாம். அதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, நீங்கள் ப்ளஸ் டூ ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் இன்ஜினியரிங் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா மேக்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி இந்த மூணு விஷயத்தில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். கட்டாயமாக இந்த மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இந்த மூணு மார்க்கை தான் உங்களுடைய கட் ஆஃபாக, ஏன் இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ஃப்யூச்சரை ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு சப்ஜெக்டாக இருக்கும். இது வந்து இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ். இதே இன்ஜினியரிங்கை நீங்கள் ஒரு ப்ரைவேட் யூனிவர்சிட்டியில் படிக்கணும், டீம்டு யூனிவர்சிட்டியில் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அப்போ இந்த மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி கூட ஆப்டிடியூட் டெஸ்ட்னு ஒரு டெஸ்ட் வைக்கிறாங்க. சில இடங்களில் கொஞ்சம் கம்யூனிகேஷன், வெர்பல் இந்த மாதிரி அது எல்லாமே இந்த ஆப்டிடியூட் அப்படிங்கிற பாயிண்ட்ல வந்துடும். இந்த மாதிரி இருக்குது. இதை தவிர ஜேஇஇ போன்ற முப்பத்தெட்டு விதமான ஆன்லைன் எக்ஸாமினேஷன்ஸ் இருக்குது நிறைய. ஒவ்வொரு private institution, other part of Tamil Nadu, தமிழ்நாடை தாண்டி நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா இந்தியா ஃபுல்லாக படிக்கணும்னு நினைக்கிறீங்க, அப்போது நிறைய காமன் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன்ஸ் இருக்குது. அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன்ஸுக்கு நீங்கள் தயாராகணும். அங்கேயும் என்ன வருது அப்படின்னா இந்த மேக்ஸு, இந்த ஃபிசிக்ஸு, இந்த கெமிஸ்ட்ரி, இந்த ஆப்டிடியூட் அப்படிங்கிற ஒரு முக்கியமான பாயிண்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போது ஏற்கனவே மேக்ஸ் ஃபிசிக்ஸ் படிக்கிறதே கஷ்டமாக இருக்குது சார் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக இந்த அண்ணா யூனிவர்சிட்டி கீழே இருக்கக்கூடிய நானூறு காலேஜில் படிக்கிறதுக்கான ஒரு முடிவை எடுத்துக்கணும். இல்லை சார் நம்மளால் முடியும், மேக்ஸும் படிக்கலாம், ஃபிசிக்ஸுக்கு இன்னும் எத்தனை சப்ஜெக்ட் கொடுத்தா நான் படிப்பேன், ஆப்டிடியூட்லாம் எனக்கு சும்மா சார், அதுலேயும் நல்லா ட்ரெயினாக இருக்கேன் அப்படின்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ப்ரைவேட் சைடோ இல்லை அதர் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கோ நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்களோட ப்ரிஃபரன்ஸை நீங்கள் பண்ணலாம். ஏற்கனவே நிறைய ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ்னுடைய இப்போ அட்மிஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்ளிகேஷன்ஸ் நீங்கள் போட ஆரம்பிச்சிருக்கணும். நிறைய அப்ளிகேஷன்ஸ் வந்துகிட்டு இருக்கு. ஸோ எந்தெந்த யூனிவர்சிட்டிஸ்லாம் இப்போ அப்ளிகேஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்கிற டீட்டெயில் வேணும்னா தாராளமாக கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்பரில் நீங்கள் கூப்பிடுங்க. டிஸ்கிரிப்ஷன்லையும் என்னுடைய ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் கூப்பிடுங்க. தாராளமாக நம்ம பேசலாம். ஸோ பேசுகிறதுக்காக நம்ம நிறையா நீங்கள் பே பண்ணணுமா அப்படின்னா கட்டாயமாக பேசுறதுக்காக டக்குன்னுலாம் உங்கள்கிட்ட இருந்து பணம் வாங்கணும் அப்படிங்கிற ஐடியா இல்லை. கம்ப்ளீட்டாக ஒரு ஃப்ரீ சர்வீஸ். அதே சமயத்தில் ஃப்ரீ அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா இதில் வந்து குவாலிட்டி இருக்காது, வேலை இல்லாமல் வெட்டியாக பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறதையும் நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நிறைய இன்ஃபர்மேஷனை நீங்கள் மிஸ் பண்ணுவீங்க, அல்லது நீங்களே தேடி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுவீங்க. எனிவே, ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் ஆஸ்பெக்ட்ஸில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு நல்ல ஹெல்ப் பண்ணணும், நல்ல ஒரு கைடன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற ஆஸ்பெக்டில் தான் நம்ம எட்டு வருஷமாக இந்த விஷயங்களை செஞ்சுட்டு வரோம். அந்த விதத்தில் இந்த வருஷமும் நீங்கள் உங்களுடைய காலேஜை சூஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஓசி கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா கட்டாயமாக ஒன் எயிட்டிலேருந்து one eighty five cut off அப்படிங்கிறது உங்கள் மனசில் ஃபிக்ஸ் ஆயிடணும். அந்த மாதிரி நீங்கள் எடுத்தே தீரணும். அப்போ தான் நீங்கள் ஃப்ரீயாக ஒரு கவர்மெண்ட் நார்ம்ஸில் ஒரு கவர்மெண்ட் செலவில் நீங்கள் படிச்சுட்டு வரலாம். அதுவே நீங்கள் வந்து பிசியாக இருந்தீங்கன்னா ஒரு one seventy five to one eighty அப்படிங்கிற ரேஞ்சில் உங்களுடைய கட் ஆஃப் வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அதுவே எம்பிசியாக இருந்தீங்கன்னா one seventy to one seventy ஃபைவ்ல உங்கள் மார்க்கை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அதுவே நீங்கள் எஸ்சியாக இருந்தீங்கன்னா ஒரு one forty five to one fifty ரேஞ்சில் உங்களுடைய மா உங்களுடைய கட் ஆஃபை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். எஸ்டியாக இருந்தீங்கன்னா ஒரு one twenty five to one thirty அப்படிங்கிற ரேஞ்சில் நீங்கள் ஃபிக்ஸ் ஆகிக்கலாம். இதில் குறிப்பாக ஒரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இந்த எஸ்சி எஸ்டி படிக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும் எட்டு வருஷமாக நம்ம நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக Career Guidance கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எத்தனையோ நேரம் எத்தனையோ பேரண்ட்ஸ் நம்ம படித்து படித்து சொல்கிறோம். இருந்தாலும் என்ன பண்ணுறாங்கன்னா இவங்களை மட்டும் குறி வைத்து தாக்கி காலேஜஸ் வந்து உங்களை welcome பண்ணுவாங்க. வாங்க எங்கள் காலேஜ் சேர்ந்துங்க, எங்கள் காலேஜ் சேர்ந்துங்க, எங்கள் காலேஜ் சேர்ந்துங்க, உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஃப்ரீ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எந்த காலேஜும் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஃப்ரீ கொடுக்கறதில்ல. நம்ம கவர்மெண்ட்டே உங்களுக்கு தமிழ்நாட்டில் எங்கே படித்தாலும் ஃப்ரீ, உங்களுக்கான முழு ஃபீஸை கவர்மெண்ட்டே கொடுக்கறதுனால தாராளமாக இந்த கட் ஆஃப்குள்ள இருந்தீங்கன்னா டாப் லெவல் காலேஜஸில் நீங்கள் படிக்கலாம். இதெல்லாம் என்ன சார் பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க சொல்கிற மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி நாலு வருஷம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கட்டாயமாக வரும்பொழுது கிட்டத்தட்ட நாற்பது லட்ச ரூபா சம்பளத்துலேருந்து குறைந்தபட்சம் ஒரு ஏழு லட்ச ரூபா சம்பளம்னாச்சும் உங்களுக்கு கட்டாயம் கிடைச்சிடும். ஸோ அப்போது காலேஜ் செலெக்ஷன் ரொம்ப முக்கியம். யாரோ கூப்பிட்றாங்க, ஏதோ பண்ணுறாங்க, பிரைன் வாஷ் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டுக்காக மட்டும் மாட்டிக்காது. ஏன்னா இவங்களை மட்டுமே வலை வீசி தேடி நிறைய அந்த விஷயங்கள் நடந்துட்டு இருக்கிறத நம்ம நிறைய பார்க்குறோம். ஸோ கொஞ்சம் நீங்கள் கரெக்டாக கேர்ஃபுல்லாக நீங்கள் மூவ் பண்ணணும். ஸோ அந்த பாயிண்ட்டை வந்து நான் தாராளமாக வைக்கிறேன். இது ஒரு ஆஸ்பெக்டில். இல்லை சார் எனக்கு இதெல்லாம் வராது அப்படின்ற ஒரு பாயிண்ட் வந்ததுன்னா நீங்கள் ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ், டீம்டு யூனிவர்சிட்டிஸ்னு போகலாம். இந்த டீம்டு யூனிவர்சிட்டிஸை பொறுத்தவரை அவங்க தனிப்பட்ட முறை ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் வைக்கிறாங்க. ஆனால் இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் வைக்கிறாங்களே தவிர இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன்ஸ் எப்படி கொஷின் இருக்குது, எப்படி திருத்துறாங்க, என்ன மாதிரியான மார்க் போடுறாங்க, இதில் எந்த ஒரு டிரான்ஸ்பரன்சி சிஸ்டம், டிரான்ஸ்பரன்சின்னு சொன்னாலும் கூட டிரான்ஸ்பரன்சி இருக்கா இல்லையா அப்படின்னா நமக்கு தெரியாது. அது எல்லாமே வந்து ஒரு மூடி மறைக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்கும். அதில் பல உண்மைகள் இருந்தாலும் எதுவுமே நம்மளால் வந்து எவால்வேட் பண்ணி நம்ம டீட்டெயில்டாக பார்க்க முடியாது. ஸோ இந்த எக்ஸாம் எடுத்துக்கிட்டு அந்த எக்ஸாம் மூலியமாக நீங்கள் உள்ளே போகலாம். அதுலேயே நிறைய கேடர் வச்சுருக்காங்க. இவ்வளோ மார்க் எடுத்தீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் நைன்ட்டி பர்சன்டேஜ் நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றே கால் லட்ச ரூபா தான் ஃபீஸு. நீங்கள் வந்து ஒரு செகண்ட் கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டே கால் லட்ச ரூபா ஃபீஸு. தேர்டு கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணே கால் லட்ச ரூபா ஃபீஸு. அப்புறம் நாலாவது கேட்டகரியில் வந்தீங்கன்னா ஒரு நாலே கால் லட்ச ரூபா, கிட்டத்தட்ட அஞ்சு லட்ச ரூபா இது எல்லாத்துலேயுமே அப்படின்னு சொல்லி ஒரு பேக்கேஜ் மாதிரி வச்சுருக்காங்க. நீங்கள் டெஸ்ட்டு எழுதுனீங்களே தவிர எந்த மார்க் எடுக்கிறீங்க அப்படிங்கிறத உங்களால் கரெக்டாக கிளைம் பண்ணி பார்க்க முடியுமானா முடியாது. ஸோ இந்த ஆஸ்பெக்ட் வந்து ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. பட் ஸ்டில் நல்ல ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸும் இருக்குது. ஸோ நல்ல ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ் எது, நல்ல காலேஜ் எது, எப்படி நம்ம செலக்ட் பண்ணுறது அப்படின்னா நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கட்டாயமாக உங்களுக்கு ஒரு நல்ல இன்புட் கொடுக்கும். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் தாராளமாக nine five double zero six eight triple zero four அப்படிங்கிற நம்பர் கூப்பிடுங்க. தொடர்ந்து பேசுவோம். இணைந்திருங்கள் உங்களுடன் சுரேஷ், இணையத்திலும் இதயத்திலும். நன்றி.